ஒரு பக்கம் சேரனுடைய கல்யாண வாழ்க்கை என்ன ஆக போகுது? ஏன்னா வந்து அவர் வந்து கார்த்திகாவை அவர் மனசுக்குள்ளே விரும்புகிறாருங்கிறது நமக்கு அப்பப்போ தெரியும். கார்த்திகா இவரை விரும்புகிறாங்க. ஆனால் கார்த்திகாவுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. அந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா? கடைசி நிமிஷத்தை நிறுத்திடுவாங்களா? இல்லை கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் அந்த பையன் சரியில்லைன்னு தோணி தெரியுமா? இல்லை என்ன தான் நடக்க போகுது? அமெரிக்கா மாப்பிள்ளை மாதிரி இவர் வந்து வெறும் மாப்பிள்ளையாகவே வந்துட்டு போயிடுவார் அந்த வந்திருக்க ஒரு கேரக்டரும் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருக்குது. இந்த எல்லா கேள்விகளுக்கு இடையில தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த பக்கம் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச சோழ நிலா கல்யாணத்தை முடிச்சுக்கிறதுக்காக நிலா என்ன பண்ணுறாங்க, சோழனை தனியாக கூப்பிட்டு போயிட்டு வாங்க ஒரு டிரைவ் போகலான்னா காதல் சொல்ல போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காரு இவர். இந்த இவரை மாதிரி பேக்காக இருக்க முடியுமானு தெரில, இவரை மாதிரி பொய் சொல்ல முடியுமானு தெரில. ஏகப்பட்ட பொய்களை சொல்லி வச்சிருக்க ஒருத்தர் அதை பற்றி கவலையும் படாமல் கூடவே இருந்தால் போதும், எப்படியாவது லவ் வந்துடும் லவ் வந்துரும்னு சொல்லிட்டு கிறுக்குத்தனமான விஷயங்கள்லாம் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கார். இதில் இப்போ இவங்க வந்து காதல் அதுக்குள்ளே வந்துருச்சாமா, இவங்க தான் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏன் அவங்க மேலே காதலில் விழ போகிறாங்கங்கிறது நமக்கே புரியல. ஆனால் அதை பற்றிலாம் சோழனுக்கு இதுக்கு எந்த கவலையும் இல்லை. நிறைய படங்கள்லாம் பார்த்து கெட்டு போயிருக்காருன்னு வச்சுங்க. ஸோ அவரை கூப்பிட்டு வச்சு இவங்க அந்த வந்து இல்லை எங்கள் அண்ணியெல்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, ரொம்ப நாள் ஒன்றா இருந்தோம்னா என் வாழ்க்கையும் பறி போயிடும், உங்கள் வாழ்க்கையும் பறி போயிடும், அதனால் இதை இப்படியே முடிச்சுக்கலாம், விவாகரத்து வாங்கிக்கலாம், அப்ளை பண்ணலாம் அப்படின்னா இப்போ சோழன் வந்து ஒன்று விவாகரத்துக்கு தட்டி கழிச்சு இல்லை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இவன் கனவுல இருக்க மாதிரி சொல்லணும். ஆனால் அது ஆல்ரெடி கனவுல வந்த காட்சியே திருப்பி வராதுங்கிறதுனால அப்படி சொல்ல வாய்ப்பு இல்லை. ஏதாச்சும் ஏமாற்றி தட்டி கழிக்கலாமே தவிர இன்னொரு விஷயம், அவருக்கு இப்போ புடனியில் அடித்த மாதிரி வந்து புரியலாம், இவங்களுக்கு நம்ம மேலே எந்த காதலும் கிடையாது, நம்மளை வந்து ஒரு ஹெல்ப் பண்ணார், ஆனால் கல்யாணம் வேறு வழி இல்லாமல் பண்ணிட்டோம், இந்த வீட்டில் இப்போதைக்கு இருக்கோங்கிறது மட்டும்தான் வந்து அவங்களுக்கு இருக்கிற தவிர எந்த அக்கறையும் பாசமும் கிடையாது. தேவையில்லாமல் இவங்களை கூடயே வச்சிருக்கிறது நம்மளை நாமளே மனசை கஷ்டப்படுத்திக்கிறது தான். அதனால டிவோர்ஸ் கொடுத்துர்லான்னு முடிவு பண்ணி நான் விவாகரத்து கொடுத்துட்றேன், எங்கே கையெழுத்து போகணும்னு சொல்லுங்கள், எந்த கஷ்டமும் வேணாம் கவலையும் வேணாம்னு சொல்லிட்டு தாடியோடு வந்து ம சோகத்தில் வந்து இருக்க. ஆனால் அதுக்கு பிறகு நடக்கிற சம்பவங்களில் நிஜமாவே வந்து நிலாவுக்கு சோழன் மேலே காதல் வருது. அதனால் வந்து இந்த விவாகரத்தெல்லாம் வேணான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்று இருக்கு ஒன்றா இருக்கிறது. அதான் அதுக்கு முன்னாடி விவாகரத்தை அப்ளை பண்ணிட்டாங்கிற விஷயங்கள் பாண்டிக்கு பல்லவனுக்கெல்லாம் தெரிய வந்து என்ன காரியம் பண்ணியிருக்கார் சோழனுங்கிறது தெரிய வந்து அவரை நாலு பேர் திட்டுறதுங்கிற விஷயங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் சேரனுடைய கல்யாண ட்ராக், இந்த பக்கம் சோழனுடைய டிவோர்ஸ் ட்ராக்னு போகிற கதையை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க? எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எந்த கேரக்டர் சுத்தமாக ஒத்து வரலங்கிறத சொல்லுங்கள்.